தாராபுரத்தில் குடியிருக்கும் பகுதியில் வீடுகள் தோறும் புதிய பயங்கர ஈக்களினால் பொதுமக்கள் அச்சம். வாழ்வாதாரம் இழந்து உணவு அருந்த கூட முடியாமல் குழந்தைகள் முதியோர்கள் வரை பட்டினியில் வாடும் பொதுமக்கள் பொதுமக்கள் அவஸ்தை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த சின்னகம்பாளையம் கிராமம் ஆறாவது வார்டில் பொதுமக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் குடியிருந்து வருகின்றனர். இங்கு வாழும் மக்கள் விவசாய பணிகள் மற்றும் சின்ன வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், பீட்ரூட் போன்ற காய்கறிகளை தங்களது விளைநிலங்களில் நட்டு மற்றும் கால்நடைகளை பராமரித்து தங்களது வாழ்வாதாரத்தை இட்டு வருகின்றனர். தங்களது தோட்டத்தின் அருகே தனியார் நடத்தி வந்த கோழி பண்ணையை சுமார் ஐம்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கோழிகளை வைத்து கோழி முட்டைகள் இடும் பண்ணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஒரு வார காலமாக கோழி பண்ணையில் இருந்து வெளியேறும் ஈக்கள் மூலமாக தாங்களது தோட்டத்தில் உள்ள வாழைக்கன்று, பலப்பெரி விலை தென்னை மரம், கால்நடைகளுக்கு வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் தொட்டில், மேலும் தங்களது இல்லத்தில் உள்ள உணவுப் பொருட்களும் மீதும் பயங்கர பெரிய ஈ மூலமாக வீடுதோறும் வீடு தோட்டம் முழுவதும் ஈக்கள் குடியிருந்து முட்டை ஏற்று குஞ்சை பெருத்து வருகின்றன. இதனால் தங்களது உணவு மற்றும் கால்நடைகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து விளைவிக்கின்றது. மேலும் அந்த ஈக்கள் மூலமாக சொறி, சிரங்கு போன்ற மர்ம காய்ச்சல், தோல் வியாதி தோல் வியாதிகள் உள்ளிட்ட குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை பாதிக்கப்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் முதியோர்கள் மற்றும் இந்த மர்ம நோயினால் ஒரு சில முதியவர்கள் தொற்று நோய் மூலமாக உயர்ந்து வருகின்றது. எனவே சம்பந்தப்பட்ட துறையினர் அந்த கோழிப்பண்ணைகளை விரைந்து ஆய்வு நடத்தி கோழிப்பண்ணையின் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அல்லது அந்த கோழிப்பண்ணைகளை இழுத்து மூடி வேறு ஒரு இடத்திற்கு தர வேண்டும் எனவும் பொதுமக்கள் கூறி செல்கின்றனர் என்பதும், மேலும் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் கோழிப்பண்ணையில் மீது நடவடிக்கை இல்லை என்றால் பொதுமக்கள் ஒன்று திரண்டு தாராபுரத்தில் மாபெரும் பல்வேறு போராட்டங்கள் மூலமாக தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுப்போம் என்றும் பத்திரிகை செய்தி மூலமாக வெளிப்படுத்தினார்கள். பேட்டி திருமதி பிரியதர்ஷினி சுப்பிரமணியம், தாராபுரத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.
சின்னக்காம்பாளைய கிராமம் ஆறாவது வார்டுல இருந்து நாங்க நாங்க இருக்கிறோம். அங்க வந்து எங்க எங்க கிராமத்துல வந்து ஒரு நூறு குடும்பத்துக்கு மேல இருக்கிறாங்க. எங்க கிராமத்தை ஒட்டி பக்கத்துலயே எங்க வீட்டுக்கு ஒட்டியே கோழி பண்ணை வந்து வச்சிருக்காங்க. அந்த முட்டை எடுக்கிற கோழி பண்ணை. அந்த கோழி பண்ணையில இருந்து முதல்ல ஈ, சின்ன சின்ன ஈயா வர ஆரம்பிச்சுது. வீட்டை சுத்தியும் ஈ. நாங்க மாடு வெளியே காலையில எந்திரிச்சு வெளியே வந்ததுமே அந்த ஈயத்தான் பாக்குறோம். அது நாங்க சாப்பாடு பண்ணாலோ இல்ல குழந்தைங்க ஏதாவது சாப்பிட்டு ஏதாவது சிந்திச்சாங்க அதுல வரும். அவங்க சாப்பிட்ற ப- தட்டுல கூட அவங்க சாப்பிட்றதுக்கு கூட இருக்காது, அந்த அளவுக்கு ஈ வந்துரும். இப்ப வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. அப்பவே நாங்க சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். அந்த டைம்லயும் இப்ப வந்து ரொம்ப பெருசா ஒரு வினோதமான ஈ வந்திருக்கு. அது வந்து ரொம்ப ஆட்டு தாளியில தண்ணி, மாட்டுக்கெல்லாம் தண்ணி ஊத்துற தாளியில, நாங்க சாப்பிட்ற சாப்பாடு பக்கத்துல பட்டு தலை இருக்கு, அந்த தலையில எல்லாம் ரொம்ப ஒட்டி இருக்கு. அதை வந்து பட்டு பூச்சிக்கு நாங்க போட்டோம் அப்படின்னா பட்டுப்புழு எல்லாமே செத்து போயிருது. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். சுத்தி இருக்கிற எல்லா பக்கமுமே அந்த ஈ வந்து இப்போ பரவிடுச்சு. அது என்ன ஈன்னு நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்லணும். அதை வந்து வராம நீங்க தான் தடுக்கணும். அது அந்த கோழி பண்ணையை வந்து தடுத்து நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பேருமா?
பேரு பிரியதர்ஷினி.
தாராபுரம் வட்டம் சின்னக்காம்பாளையம் கிராமத்துக்கு அருகில் நந்து ஃபார்ம்ங்கிற கோழிப்பண்ணை நிறுவனம் ஒன்று கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலமாக நடைபெற்று கொண்டு வந்துட்டு இருக்குது. அந்த கோழிப்பண்ணைக்கு பக்கத்தில் நாங்கள் ஒரு ஐம்பத்தி ஏழு அறுபது நூற்றுக்கணக்கான குடும்பங்கள்லாம் குடியிருக்கிறோம். அங்கே வந்து ஈ தொல்லை, துர்நாற்றம், சிறகுகள்லாம் வந்து பறந்து எல்லாம் நம்ம தாலிக்குள்ளே மாட்டு கன்று தாலிக்குள்ளெல்லாம் விழுந்துட்டு இருக்கு. மாடு கண்ணெல்லாம் ஒன்றுமே அங்கே நாங்கள் வளர்த்த முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் போய் தாராபுரத்தில் வந்து கோட்டாசிரியார், தாசில்தார், திருப்பூர் மாவட்ட கலெக்டர் வரைக்கும் இது வரைக்கும் எத்தனையோ தடவை போராடி அத்தனை பேர் எங்களுடைய குறைகளை எல்லாம் முறையிட்டு நாங்கள் எடுத்து சொன்னோம். இதோ வந்து பார்க்குறேன், உங்களுக்கு அது அந்த சிரமத்தையெல்லாம் நான் நீக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எங்களை ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லி தாட்டி விட்டாங்க. ஆனால் இன்னும் இது வரைக்கும் அவங்க வந்து எங்களுக்கு எந்த ஒரு நல்ல முடிவுமே எடுக்கல. இப்படியே போயிட்டே இருந்தோம்னா நாங்கள் என்ன பண்ணுறோன்னே தெரியாத சூழ்நிலையில் இருக்கும்போது இப்போ ஒரு மிகப்பெரிய புது வினோதமான ஈக்கள் வந்து பெரிய ஈகளாக வந்து இப்போ எங்களை தொல்லைப்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஈ வந்து அதே மாதிரி இங்கே இருக்கிற மாடு கன்று ஆடு எல்லா இடத்துலையும் பரவி குடிநீர் தொட்டி, வீடு, குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குற தட்டில் எல்லா இடத்துலையும் பரவிடுச்சு. பக்கத்தில் பட்டுப்பூச்சியெல்லாம் போட்டிருக்கிறோம். அதில் வந்து அந்த பட்டுப்பூ தலையெல்லாம் கடிக்கிறதுனால வந்து அங்கே இருக்கிற புழுக்கள்லாம் வந்து சேதமடைஞ்சு கிட்டத்தட்ட அந்த விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா அளவில் நஷ்டமெல்லாம் ஏற்பட்டுருச்சு. இப்படியே வந்து ஒவ்வொன்றும் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே வந்ததுன்னா நாங்கள் இந்த இடத்துல வந்து குடியிருக்கிறதா இல்லை நாங்கள் இந்த ஊரை விட்டே குடி போகிறதா அப்படிங்கிற தெரியாத சூழ்நிலையில் நாங்கள் இப்போ இருந்துகிட்டு இருக்கிறோம். இதை எங்களுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் கூடிய விரைவில் வந்து ஒரு நல்ல முறையாக திட்டத்தை எங்களுக்கு கொண்டு வந்து இந்த கோழிப்பண்ணை எடுத்து இந்த கோழிப்பண்ணையிலிருந்து எங்களை மீட்டி தருமாறு உங்களை எல்லாம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் சாலை மறியலோ அல்லது போராட்டமோ நடத்தி எங்களுடைய த இதை வந்து நாங்கள் தீர்த்துக்கணுங்கிற முடிவோடு இருக்கிறோம். இதுக்கு மேலே இந்த இடத்துல எங்களால் வாழ முடியாது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து ஆதங்கமான முறையில் எடுத்து சொல்கிறோம். எங்களுக்கு கண்டிப்பாக வந்து அரசு நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பேருண்ணா?
சுப்பிரமணியம்.